தாய்லாந்து சென்றுள்ள பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் அங்கு மியான்மர் ராணுவ ஆட்சியாளர் ஜெனரல் மின் ஆங் லைங்குடன் சந்திப்பு நடத்தினார். நேற்று பேங்காக்கில் உள்ள ஹோட்டல் ஒன்றில் சுமார் 1 மணி நேரத்திற்கு அச்சந்திப்பு நீடித்தது. ஆசியான் தலைவர் என்ற முறையில் அண்மையில் மியான்மரை உலுக்கிய நிலநடுக்க பாதிப்புகள் குறித்து அதன் போது முக்கியமாக விவாதிக்கப்பட்டது. ஆசியான் தலைவரின் அதிகாரப்பூர்வமற்ற ஆலோசகரும் தாய்லாந்து முன்னாள் பிரதமருமான தக்ஷின் ஷினாவாட்டும் அச்சந்திப்பில் உடனிருந்தார். மியான்மருக்கு தேவைப்படும் உடனடி மனிதநேய உதவிகள் குறித்த அச்சந்திப்பு வெளிப்படையாகவும் ஆக்கப்பூர்வமானதாகவும் அமைந்ததாக டத்தோஸ்ரீ அன்வார் கூறினார். குறிப்பாக நிலநடுக்கத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஃபீல்ட் ஹாஸ்பிட்டல் எனப்படும் கள மருத்துவமனை அமைப்பது மற்றும் அந்நாட்டை மீண்டும் வழக்கு நிலைக்கு கொண்டு செல்லும் முயற்சி குறித்தும் ஆழமாக விவாதிக்கப்பட்டது. இயற்கை பேரிடருக்கு மத்தியில் 4800 கைதிகளை மியான்மர் ராணுவ அரசு விடுவித்திருப்பதையும் பிரதமர் வரவேற்றார். அந்நடவடிக்கை பதற்றத்தை தணிக்க உதவியிருப்பதோடு நிலைத்தன்மை மிக்க மியான்மரை நோக்கி பயணப்படும் நம்பிக்கையையும் வலுப்படுத்தியுள்ளதாக அவர் சொன்னார். மியான்மர் ராணுவ அரசுடன் ஒத்துழைக்க 5 அம்ச ஒருமித்த கருத்து முக்கியம் என்ற ஆசியானின் நிலைப்பாடு இன்னும் மாறவில்லை என்றாலும் மனிதநேய அடிப்படையிலேயே இச்சந்திப்பு நடைபெற்றதாக டத்தோஸ்ரீ அன்வார் விளக்கினார். அண்மைய நிலநடுக்கத்தில் ஆயிரக்கணக்கான மியான்மரியர்கள் கொல்லப்பட்டனர். சிலாங்கூர் கிள்ளானிலுள்ள தெங்கு அம்புவான் ரஹிமா மருத்துவமனையின் அவசர சிகிச்சை பிரிவில் ஏற்பட்ட நெரிசலுக்கு கடந்த 2-3 நாட்களாக நோயாளிகளின் வருகை அதிகரித்ததே காரணமாகும். சுகாதார அமைச்சர் டத்தோஸ்ரீ டாக்டர் ஜுல்கிஃப்லி அஹமத் தனது எக்ஸ் தளத்தில் அதனை உறுதிப்படுத்தினார். எல்லா சாத்தியங்களையும் எதிர்கொள்ள மருத்துவமனை நிர்வாகம் முழு தயார் நிலையில் தான் இருந்தது. ஹரிராயா முடிந்த 2 வாரங்கள் வரையில் கூட அப்படியொன்றும் நோயாளிகளின் எண்ணிக்கை அதிகரித்து விடவில்லை. ஆனால் கடந்த சில தினங்களாகத்தான் வழக்கத்திற்கு மாறாக கூட்டம் கூடியதாக அவர் சொன்னார். தெங்கு அம்புவான் ரஹிமா மருத்துவமனையின் அவசர சிகிச்சை பிரிவில் நெரிசல் ஏற்பட்டு வார்டில் அனுமதிக்கப்பட நோயாளிகள் வரிசை பிடித்து காத்திருப்பதை காட்டும் புகைப்படங்கள் முன்னதாக எக்ஸ் தளத்தில் வைரலாகின. அது குறித்தே அமைச்சர் கருத்துரைத்தார். நெரிசல் பிரச்சினையை கையாள மருத்துவமனையின் இயக்குநர் டாக்டர் செல்வமலர் செல்வராஜன் மற்றும் சுகாதார அமைச்சர் அலுவலகத்தைச் சேர்ந்த சிறப்பு அதிகாரி தலைமையில் உடனடி நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகின்றன. டிஸ்சார்ஜ் செய்யப்பட்ட ஆனால் குடும்பத்தார் வந்து அழைத்துச் செல்வதற்காக காத்திருக்கும் நோயாளிகளை வார்டிலிருந்து ஓய்வெடுக்கும் பகுதிக்கு மாற்றி கட்டில்களை மிச்சப்படுத்துவது, குறிப்பிட்ட பகுதிகளில் கட்டில்களின் எண்ணிக்கையை அதிகரிப்பதும் அவற்றில் அடங்கும்.
நோயாளிகளின் அதிகரிப்பை சமாளிக்க பணியாளர்களின் எண்ணிக்கையும் உயர்த்தப்படுகிறது. ஏற்பட்ட அசௌகரியங்களுக்காக நோயாளிகளிடமும் அவர்களின் குடும்பத்தாரிடமும் டத்தோஸ்ரீ ஜுல்கிஃப்லி வருத்தம் தெரிவித்தார்.
கடல் கடந்து நிலம் கடந்து போனாலும் தமிழ் கடந்து போகாத மலேசிய தமிழர்களுக்கு என்னுடைய வணக்கங்கள். நான் தாமல் சரவணன். பக்தி தமிழ் வரலாறு அப்படிங்கிற தலைப்புல நான் உரையாற்ற இருக்கிறேன். 5 நகரங்கள்ல 5 பொழிவுகள். ரொம்ப வேகமா உங்களுடைய பெயர்களை முன்பதிவு செஞ்சு நிகழ்ச்சிக்கு வந்துருங்க. சந்திப்போம்.
அடுத்த 10 ஆண்டுகளுக்கு சீனாவிலிருந்து புதிய ராட்சச பாண்டா கரடி ஜோடியை மலேசியா பெறவிருக்கின்றது. ராட்சச பாண்டா கரடிகள் பாதுகாப்பு தொடர்பான அனைத்துலக ஒத்துழைப்பு திட்டத்தின் கீழ் இரு நாடுகளுக்கிடையில் புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்தாகியிருப்பதே அதற்கு காரணம். புத்ராஜயாவில் அப்புதிய புரிந்துணர்வு ஒப்பந்தம் பரிமாறப்பட்ட நிகழ்ச்சியில் மலேசியா சார்பில் இயற்கை வளம் மற்றும் சுற்றுச்சூழல் நிலைத்தன்மைக்கான அமைச்சர் நிக் நஸ்மி நிக் ஹமாத் பங்கேற்றார். மலேசியாவுக்கு 3 நாள் பயணமாக வந்திருந்த சீன அதிபர் ஜி ஜின்பிங், பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் இருவர் முன்னிலையில் அந்த ஒப்பந்தம் பரிமாறப்பட்டது. இந்த பாண்டா கரடிகள் பரிமாற்ற திட்டமானது மலேசியா சீனா இடையிலான ஆழமான நட்பின் அடையாளமாகும். விலங்குகள் பாதுகாப்பு திட்டங்களின் அவசியத்தையும் விழிப்புணர்வையும் இது அதிகரிப்பதாக அமைச்சர் சொன்னார். இதற்கு முன் 2012ஆம் ஆண்டு கையெழுத்தான ஒப்பந்தத்தின்படி சீனாவிடமிருந்து மலேசியா 2 ராட்சச பாண்டா கரடிகளை பெற்றது. அவை தேசிய மிருகக்காட்சி சாலையிலுள்ள சரணாலயத்தில் காட்சிக்கு வைக்கப்பட்டன. அந்த 10 ஆண்டு காலத்தில் 3 குட்டிகளையும் அவை ஈன்றெடுத்தன. ஒப்பந்தப்படி காலக்கெடு முடிந்ததும் அவை சீனாவுக்கே திருப்பி அனுப்பப்பட்டது குறிப்பிடத்தக்கது.
ராஜயோகாவில் அனைத்து கங்கைகளிலிருந்தும் கும்பகோண மகாமகத்தின் புனிதமான லட்சுமி குபேர வாஸ்து தீர்த்தம், ராஜயோகாவின் தனித்துவ தரம் கொண்ட சுண்ணாம்பு, ராஜயோகாவின் இயற்கை வல்லமை கொண்ட சீயக்காய், இயற்கையான சந்தன கட்டைகளிலிருந்து நிறைவான வாசம் கொண்ட சந்தனம், தெய்வீக வழிபாட்டிற்கு ஹோம குச்சிகள் அனைத்தும் உங்கள் ராஜயோகாவில். இது ஒரு சிம்லா மார்க்கெட்டிங் வெளியீடு.
பினாங்கு பாலே புலாவ் தெலுக்கும்பாரில் உள்ள தங்கும் விடுதியொன்றில் 2 வயது ஆண் குழந்தை நீச்சல் குளத்தில் மூழ்கி உயிரிழந்தான். இரவு 10:30 மணியளவில் சம்பவ இடத்தில் தனது தந்தை அவருடைய நண்பருடன் பேசிக் கொண்டிருந்த போது லுத்ஃபான் ஹாராஸ் அசாலி நீரில் மூழ்கியதாக பாரட்டாய மாவட்ட போலீஸ் தலைவர் துணை ஆணையர் சசாலி அடாம் தெரிவித்தார். கோலாலம்பூரிலிருந்து பார்க்க வந்திருந்த நண்பரை காணவே அவ்வாடவர் தனது 3 பிள்ளைகளை அந்த தங்கும் விடுதிக்கு கூட்டிச் சென்றுள்ளார். திடீரென கடைசி பையனை அறையில் காணாததை அறிந்து பதறிப்போய் தேடிய தந்தை நீச்சல் குளத்தில் சுய நினைவற்ற நிலையில் அவன் மிதந்து கொண்டிருந்தது கண்டு அதிர்ந்து போனார். உடனடியாக பலே புலா மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்ட போது சிறுவன் உயிரிழந்து விட்டதை மருத்துவர்கள் உறுதிப்படுத்தினர். சவப்பரிசோதனையில் நீரில் மூழ்கியதே சிறுவனின் மரணத்துக்கு காரணம் என கண்டறியப்பட்டது. கவனக்குறைவாக இருந்தது தொடர்பில் 2001ஆம் ஆண்டு சிறார் சட்டத்தின் கீழ் அச்சம்பவம் விசாரிக்கப்படுகிறது.
விலையோ மலிவு, செலவோ குறைவு, தரமோ உயர்வு, மனமோ நிறைவு. மக்களின் தேர்வு என்ரிகோஸ் முழு ஆடை சத்துள்ள பால்மாவு.
அதிக கமிஷன் கிடைக்கும் என வாட்ஸ்அப் குழுவில் கொடுக்கப்பட்ட வாக்குறுதியை நம்பி இணைய வேலை வாய்ப்பு மோசடியில் 30,200 ரிங்கிட்டை இழந்துள்ளார் கோலத்திரங்கானுவைச் சேர்ந்த மாது ஒருவர். சூரிய சக்தியில் இயங்கும் விளக்கு பரிசாக கிடைக்கும் என கூறி ஏப்ரல் 4ஆம் தேதி ஒருவர் 39 வயது அந்த மாதுவை தொடர்பு கொண்டுள்ளார். கமிஷன் அடிப்படையிலான மின்னியல் வர்த்தக வேலைவாய்ப்பு அவருக்கு அப்போது அறிமுகப்படுத்தப்பட்டது. இதையடுத்து ஒரு வாட்ஸ்அப் குழுவில் சேர்க்கப்பட்டவருக்கு சில பணிகள் கொடுக்கப்பட்டன. சொல்லியபடி அவற்றுக்கான கமிஷன்கள் வழங்கப்பட்டதால் அந்த வேலைவாய்ப்பை அவர் முழுமையாக நம்பினார். எனினும் இடப்பட்ட அடுத்தடுத்த பணிகளுக்கு கமிஷன் தரப்படவில்லை. காரணம் கேட்டால் தாமதமாக வேலையை முடித்ததாக பதில் வந்தது. என்றாலும் கிடைக்க வேண்டிய அனைத்து கமிஷன்களையும் பெற்றே தீர்வதென்ற முடிவில் சந்தேக நபருக்கு 6 தடவையாக மொத்தம் 30,200 ரிங்கிட்டை அவர் மாற்றியுள்ளார். ஆனால் கமிஷன் வந்த பாடில்லை. தொடர்பில் இருந்தவரும் காணாமல் போனார். அதன் பிறகே தாம் ஏமாற்றப்பட்டிருப்பதை உணர்ந்ததாக தனது போலீஸ் புகாரில் அந்த மாது கூறினார். திரங்கானு உலுபசூட்டில் செம்பனை தோட்டம் ஒன்றில் சுற்றித் திரிந்த 110 கிலோகிராம் எடையிலான சூரிய கரடி நேற்று பிடிபட்டது. ஏப்ரல் 12ஆம் தேதி கிராம மக்கள் கொடுத்த புகாரை அடுத்து அப்பகுதியில் உடனடியாக பொறிகுண்டு பொருத்தப்பட்டது. இந்நிலையில் நேற்று அந்த ஆண் கரடி பிடிபட்டதாக வனவிலங்கு பாதுகாப்பு மற்றும் தேசிய பூங்காக்கள் துறையான பெர்ஹிலித்தானின் திரங்கானு கிளை தலைவர் லூ கியான் சியாங் கூறினார். பிடிபட்ட போது அதற்கு எந்த காயமும் ஏற்படவில்லை. இதையடுத்து அதன் சொந்த வாழ்விடத்திலேயே அது பாதுகாப்பாக விடப்பட்டதாக அவர் சொன்னார். வன விலங்குகள் தங்களின் விவசாய தோட்டங்களுக்குள் புகுந்தால் உடனடியாக பெர்ஹிலித்தானிடம் தகவல் தெரிவிக்குமாறும் அவர் கேட்டுக்கொண்டார்.
ஜிஎம் இந்தியன்ஸ் பெருமையுடன் வழங்கும் நெகிரி செம்பிலான் இன்டர்நேஷனல் இந்தியன் எக்ஸ்போ 23லிருந்து 27 ஏப்ரல் வரை சிராம்பான் பிரிமா, சிராம்பான் KTM stations எதிர்ப்புறம். ஷாப்பிங் செய்ய ஃபுட் ஃபெஸ்டிவலில் 100க்கும் அதிகமான உணவுகளை ரசிக்க ருசிக்க திரண்டு வாருங்கள்.